இருக்கிற மாதிரி. ம். Welcome, hi, welcome back to Jega Vaishu channel.
hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன
உங்களை அன்புடன்
welcome இல்லை welcome welcome back to boutique, welcome back to Jega Vaishu channel, welcome back to Vaishu Jega, welcome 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 back to Srinidhi channel,
வர வைக்கிறோம்.
ஐயோ
welcome back to welcome back to welcome back to.
ஓகேங்க, உங்களை வந்து அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம யாருன்னா ஸ்ரீ இருக்காங்க, வைஷு இருக்காங்க, இங்கே ஜெகா இருக்கேன். ஸோ என்ன அடிச்சனா வம்புத்தே இருக்கல ஸ்ரீ?
எதுக்கு என்ன
ஆமாம்,
வாய் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன பண்ணுறது?
வம்புழுத்துக்கிட்டே இருக்கா ஸ்ரீ.
ஓ
நீங்கள் இங்கே வந்து இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு வாரம்
நீரு எத்தனை டேஸ் ஆச்சு?
நான் இருக்கனே.
சிக்ஸ் டேஸ்.
இந்த சிக்ஸ் டேஸில் வந்து ஜெகாமா பற்றி என்ன ஏதாவது சில சில வார்த்தைகள் உங்கள் உங்களோட திருவாயால் சொன்னால் நல்லாயிருக்கும். அதே அதே மாதிரி நம்ம வைஷு இருக்காங்க,
ஆமா, என்னவே சீன்ற.
பேசுங்க.
அம்மா வந்துட்டு வயசு ஒரு கண் நான் ஒரு கண் மாதிரி தான் ரெண்டு பேர்த்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்க.
ம், உங்கள் மனசுல இருந்தா வருதா?
ம்
அப்போ என் கண்ணு நீ குத்துருவ தானே?
ஓகே ஓகே.
இவளுக்கு வாங்கி கொடுத்தா அதே சேம் எனக்கும் வாங்கி கொடுக்குறாங்க, எனக்கு வாங்கி கொடுத்தா சேம் இவளுக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாங்க.
ஆமா, அதை பத்தி நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க.
ம் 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 ஸ்ரீ இன்னைக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ணா என்னன்னா, ஸ்ரீக்கு வந்து எப்படின்னா, நான் வந்து நான் வந்து வைஷு வந்து எப்படின்னா, அது அது
அதுக்கப்புறம்
நான் வேற ராகம்
பாட்டுக்கு ஒரு மூலையில கிடக்கும். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன். ஃபோன் கால்ஸ் வரும், ஏதாவது ப்ரொமோஷன் எடுப்பேன், ஏதாவது நான் பாட்டுக்கு நான் பாட்டுக்கு மொபைலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கு நான் யோசிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பா வீட்டில் தனியாக இருக்கும் தனியாக இருக்கும் நான் யோசிச்சுட்டு இருப்பேன். இப்போ நான் கூடவே இருந்தாலும் அவங்க கூட நான் இருக்க முடியல, ஏன்னா வேலை அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ வை ஸ்ரீ வந்து இப்போ தான் வந்திருக்கா. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி, இவளும் பக்கத்து வீட்டுக்கு ஓடி ஓடி போயிடுறா, நீங்களும் ஃபோன்லேயே பேசிக்கிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எனக்கு நீங்கள் ஹக் பண்ணி நீங்கள் வந்து என் கூட வந்து என்ன என்ன சொன்ன
டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
சொல்லு சொல்லு.
ஹக் கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
அவளை அவளை வந்து கொஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? அவளை வந்துட்டு கொஞ்சிக்கிட்டே
இல்லை, எனக்கு இதெல்லாம் வந்துட்டு எனக்கு எப்படின்னா, எங்கள் அம்மா எனக்கு கொஞ்சிட்டே எல்லாம் இருக்க மாட்டாங்க, எனி டைம் திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா
தேவையில்லாம திட்ட மாட்டேன். நான் வந்து ஒரு டைம் கூப்பிட்டா என்னமான்னு கேட்டுட்டா அதை விட
ஃபஸ்ட்டு ஒரு டைம் கூப்பிடுவாங்க, செகண்ட் ஒரு தாட்டி கூப்பிடுவாங்க, ஊன்னு சொல்லுவேன், தேர்ட் டைம் கத்துவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு தாட்டி கூப்பிடுவாங்க, அவள் போயிடுவாள், இது உஷாரு. நான் அப்படி கிடையாது,
நான் சொன்ன ஒரு சொல்லுக்கு நான் வந்து நான் என்னெல்லாம் நான் எதிர்பார்த்தனோ அது எல்லாமே ஸ்ரீ கிட்ட இப்ப கிடைக்குது. நான் கூப்பிட்ட சொல்லுக்கு டக்குன்னு எஞ்சி நிற்கும், நான் சொன்ன உடனே செய்யும்.
நான் வாய்ப்பு இல்லை.
பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ணுச்சு, எனக்கே ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அவளை வந்து கொஞ்சிக்கிட்டே இருக்கணுமா.
புச்சுக்கு புச்சுக்கு.
ஓகே, கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
சரி, நீ வந்துட்டு அக்காவை நீ அக்காவை அக்காவை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம். உன்னோட மனசுல உள்ளதை நீ பேசலாம், நீ தாராளமா பேசலாம்.
தெய்வமே அசிங்கப்படுத்தாத தெய்வமே. ஸ்ரீ வேணா, ஸ்ரீ அசிங்கப்படுத்தாத ஸ்ரீ விட்டு ஸ்ரீ.
சொல்லு தங்கம். நீ ஷூ அமைதியா இரு. நீ சொல்லு தங்கம்.
வைஷாக்காவும் அப்பப்போ கூட தான் இருக்காங்க.
ம்
என்ன அப்பப்போ பக்கு விட்டுட்டு விட்டுட்டு பக்கத்து வீட்டில் ஓடுறாங்களா, வச்சு ஒரு நாள் செய்ய போகிறேன், எப்படின்னு தெரில.
ஏ வாடே, இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போது வந்து இன்றைக்கி என்ன பிளாக்னா, இன்றைக்கி நம்ம சண்டே.
ஓகே டன்.
அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று வந்து நாங்கள் வெளியே போயிருந்தோம். நாங்கள் வந்து நேற்று வந்து காலை உப்புமா தான் கிளறியிருந்தேன். மதி நான் சொல்லப்போனால் நேற்று நான் ஃபுல்லாகவே நான் சாப்பிடவே இல்லை. திரும்ப மதியம் வந்து நாங்கள் வெளியே நாங்கள் போக வேண்டிய நான் அந்த ஃபேஸுக்கு வந்து பீல் செக்ஷனுக்காக நான் போயிட்டேன். நான் கூட ரெண்டு இழுத்துட்டு போயிட்டேன். அங்கே அங்கே போனால் வந்து அவங்க ஆல்ரெடி அங்கே ரொம்ப ரஷ் ஆகிட்டுருக்கு. நேற்று ஒரே ஒரு டாக்டர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் வெயிட், எப்பவுமே போன உடனே நமக்கு பண்ணிடுவாங்க. நேற்று போய் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ ரெண்டு குழந்தையோட போய் உட்காந்துட்டு இருக்கேனே நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் டக்குன்னு கூப்பிட்டுட்டாங்க. அங்கேயே கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சா, ஒரு டூ டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
சரிம்மா விடுமா, நேற்று உள்ள இது இல்லைம்மா. எனக்கு ரொம்ப ஆர்வம் தூண்டுது, ப்ளீஸ் வாங்க.
ஒரு நிமிஷம் ஏறு, ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. எப்படி இருக்கிறா பாருங்களேன்.
எனக்கு ஆர்வம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த பீல் செக்ஷன் எடுத்தனால பார்த்தீங்கன்னா எடுத்ததுனால வந்துட்டு வெயிலுக்கு வந்து டூ டேஸ்க்கு போகக்கூடாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நாங்கள் வந்து சிக்கன் எதுவுமே நாங்கள் வெளியே போக முடியல. ஆனால் இன்றைக்கி நைட், அதாவது இப்போ மணி என்னென்னா நாங்கள் ஒரு ஏழரை மணிக்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஒரு சில விஷயங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இப்போ மேடம் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டான்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்காங்க. அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஷூ போடுங்க, அப்போ தான் சில ஸ்டெப்ஸ் எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்களா.
ஷூ போடுங்க,
ஷூ போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்களாம்.
நல்லா ஆடும்.
ஆனால் எனக்கு வாங்கலை, அம்மனி ரெண்டு பேத்துக்கு வாங்கியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஷூ பார்த்துடலாம். எடு.
இருமா இருமா, இந்த பண்ணிட்டு
சில பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து தக்காளி குழம்பும் முட்டை பொரியல் பண்ணியிருந்தோம்.
பார்த்துடலாம்.
அப்புறம் பக்கத்து வீட்டில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வெளியே போயிருக்கோம். வெளியே போனதுக்கப்புறம் நாங்கள் என்னென்னலாம் சாப்பிட்டோம் என்னென்னலாம் அப்படின்றத வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஷூ வாங்கியிருக்கோம். யார் யாருக்கு
இது வந்துட்டு என்னோட கொரியன் ஷூ, என்னோட கொரியன் ஸ்டைல்
தள்ளி வா.
இது என்னோடது.
நீங்கள் ஒவ்வொருத்தரா நீங்கள் இது நீ வச்சு நீ ஃபஸ்ட்டு ஸ்ரீ நீ இப்போ அதை பற்றி நீ பேசு, இந்த ஷூ
இதை பற்றி
ஷூ
பற்றி பேசு.
காமிக்கிறதா?
ஆ எடுத்து ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணுவேன்.
காமிக்கிறேன்.
தள்ளி வா தள்ளி வா.
ஓகே
ஆ ஓப்பன் ஓப்பன் பண்ணு. ஆ சரி, வலிக்குதா?
Okay
Okay, one two three open.
Two three open. ஏ
ஏய் பா, பார்த்தீங்கன்னா
எனக்கு ஆனால் எனக்கு இந்த ஷூவோட இந்த ஷூ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்கா?
கண்ணாவே இருக்கு.
நல்லா இருக்கு. பிங்க் அண்டு என்னென்ன கலர் தாங்க இருக்கு?
கிரே
இது வந்து பிங்க் இருக்கு, கிரே இருக்கு, ஒயிட் கலர்ல.
பிங்க் கிரே கிரே இருக்கு. ஒயிட் கலர் கீழே இங்க டாட் டாட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பிளாக் கலர்ல.
சுத்தமா வெயிட்டே கிடையாதுங்க. லேஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு சாக்ஸ்
அடிச்சிடாதம்மா அதுக்குன்னு ஷூவை வச்சு
அதுவும் உள்ள சாஃப்டா இருக்குங்க.
இல்ல இல்ல வெயிட்டே இல்லைங்க. சு ரொம்ப ரொம்ப நைஸாக இருந்தனால ஸ்ரீ குட்டிக்கு இதை எடுத்தாச்சு. ஆனால் இதே சேம்ல வைஷுக்கும் அந்த சைஸ் கிடைக்காதனால வைஷுக்கு இரு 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 இரு.
கிடைக்கல. என் கால் வந்துட்டு பெரிய காலாக இருக்கு.
ஸ்ரீ ஸ்ரீ நீ இதை பத்தி நீ சொல்லு. இதை பத்தி எதாவது பேசுறதுன்னா நீ பேசு, உன்னோட அபிப்பிராயம் சொல்லு.
இது போட்டான்னா காலே வலிக்காதுங்க. உள்ள அவ்வளோ சாஃப்டாக இருக்கு.
ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கா.
சரி, ஓகே ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்து அடுத்து வைஷு வைஷு மியூசிக் மியூசிக் போட்டுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை, மியூசிக்.
அடுத்து வைஷுகா.
இது வந்துட்டு கொரியன் ஸ்டைல் மாதிரி இருக்கு.
ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பட் என் ஷூவை விட எனக்கு அவ்வளோ அவ ஷூ தான் பிடிக்கும்.
ஆனால் வந்து இந்த இதில் வந்து இன்னொரு சைஸ் கிடைக்கல. பாத்தீங்களா, இதுலேயும் ஒன்று தான் இருந்தது, இதுலேயும் வந்துட்டு ஒன்று தான் இருந்தது.
அந்த லக்கி சாம்ஸ்னால தான்.
இதுவுமே சுத்தமாக வெயிட் அந்த அளவுக்கு கிடையாது. லைட்டாக அந்த கீழே உள்ளது மட்டும் கொஞ்சம் ஹீல்ஸ் இருக்கங்கால கொஞ்சம் லைட்டாக வெயிட் இருக்குது.
ம்
மற்றபடி சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரி தான் நான் எனக்கு கேட்டேன், பட் வந்து எனக்கு கிடைக்கல.
வாய்ப்பில் ரசன்ட்டாங்க.
அவங்க த்ரீ டேஸ் ஆகுனாங்க. சரி நான் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா இது வந்து அதுக்கு வந்து அவன் சாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, கட் சாக்ஸ்.
எனக்கு வந்துட்டு இதோட அபிப்பிராயம் என்னன்னா, என் கால் வந்து பெரிய காலாக இருக்குது. அது எனக்கு இது மட்டும் தான் பத்துச்சு. எனக்கு அது பத்தலை. அதனால எனக்கு தேடி கண்டுபிடிச்சி வாங்கின ஷூ.
இது ஒன்னோடது. இது ரெண்டுமே ஓகே தானே, மாற்றி மாற்றி கூட போட்டுக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ வந்து ரெண்டு சாக்ஸ் வாங்கியிருக்கா.
இந்த ஷாக்ஸ்
அதோட எடுத்தாங்க.
பைஷு ஒரு சாக்ஸ்.
இது வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ். இந்த ஒன்று வந்து சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரே அண்டு ப்ளூ கலர் லைட்டாக நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து எடுத்தாங்க. உன்னோட விஷயம் இது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து sixty five sixty Five.
டா sixty five.
நாங்கள் டோட்டலாக அமௌண்ட் சொல்கிறோம். வயசுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வாங்கினா.
எனக்கு இந்த ஃபுட் ஃபுட்டு இது
ஓப்பன் ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு. பில்லு உள்ளே இருக்கா? மொத்தம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. இந்த ஷூஸ் மட்டுமே ரெண்டுமே சேர்த்தி, இந்த சாக்ஸ் எல்லாமே சேர்த்தி thousand five hundred and eighty.
என்னோடது எவ்வளோ தெரில. Yoga ஃப்ளெக்ஸா?
Yoga flex என்ன பிராண்ட் என்னன்னு பாரு, இங்கே போட்டிருக்கு பாரு.
ஓ,
இது நாங்கள் எங்கே வாங்கினோம் பார்த்தீங்கன்னா திருநின்ற ஊரில் தான் வாங்கினோம்.
கேம்பஸ்.
இங்கே ஒரு அங்கே ஒரு கடையில் வாங்கினோம்.
கேம்பஸ்ங்கிற பிராண்டுங்க.
கேம்பஸ் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள்.
அந்த கடை
யாரோடைய ஷூ நல்லா இருக்கா அப்படின்றதே கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வைஷோட ஷூ இது.
மறக்காம சொல்லுங்க.
இது வந்து ஸ்ரீயோட கொடுத்தாங்க.
நான் நினச்சேன் அடிப்பேன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டேன். இங்கே பட்டுருச்சு.
அடிச்சிட்டனா? சாரி, புதுசு தானே. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீயோடது, இது வந்து வைஷுவோடது.
ஷூ ஷூ தான்.
இந்த ரெண்டு ஷூவில் எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்னோட சாக்ஸ்
இது வந்து வைஷ்.
சாஃப்டாக இருக்கு.
கட் சாக் தான் வாங்கியிருக்கேன்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் five hundred and eighty.
அதே சேம் தான், ஆனால் இந்த இடத்துல மட்டும் பிளாக், கீழே ப்ரௌன்.
நெக்ஸ்ட் அடுத்து நெக்ஸ்ட் இதுக்கு போயிடலாமா?
ஓகே,
இப்போ எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி உள்ள உள்ள எடுத்து வைங்க.
I know.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு
என்னைக்கு நீ டான்ஸ் கிளாஸ?
நாளைக்கு
வந்து அதுக்கு பக்கத்தில் ஒரு கடைக்கு போனோம். எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக வந்துட்டு ஒரு பொருள் இல்லவே இல்லை வைஷு. அது எந்தன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப நாளாக வந்து பைத்தியமே.
தேங்காய் துருவுறது. ம்
நாங்கள் ரொம்ப நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பொருள் ஆனால் நம்மக்கிட்ட அது இருந்ததே கிடையாது.
கொடை
எங்கள் வீட்டில் சத்தியமாக சொல்கிறோம், எங்கள் வீட்டில் கொடையே நிற்காதுங்க.
கொடை நிற்கவே நிற்காது. நான் உடச்சிருவேன்.
ஏதாவது ஒன்று இவ பண்ணிடுவா. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஒரு டைம் தான் வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த அந்த ஒரு டைம் கூட அதை நினச்சதில்லை.
குழந்தையில வந்துட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கும், மழை வந்துட்டு இருக்கும் போது அந்த கொடைய இப்படி பண்ணி அதுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு நான் உட்காந்து வளைச்சிட்டு.
கொடை வந்து ரெண்டு மூணு டைம் நாங்கள் வாங்கி எங்கள் வீட்டில் கொடையே நிற்கவே இல்லை. லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து கொடை வாங்கியிருக்கு. இது வந்து என்னோட ப்ராப்பர்ட்டி, நீங்கள் தள்ளிப்போங்க. இதெல்லாம் வந்து என்னுடைய things.
ஏய், நான் தான் selection பண்ணேன்.
Come on come on come on, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ.
நான் தான் வந்துட்டு இந்த கொடையை செலெக்ஷன் பண்ணேன். அதனால இது என்னோட ப்ராப்பர்ட்டி.
ஆ ஓகே ஓகே டன் டன்.
இது நான் எப்பயுமே ஸ்கூலுக்கு கொண்டு போவேன்.
பார்த்தீங்கன்னா இந்த இந்த கலர் கொடை தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி என்னமோ சொன்னாங்கன்னா Two seventy.
Two seventy.
Colour எப்படி இருக்கு? நல்லா யூனிக்காக இருக்குல்ல?
வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பொருள் பொருள்
தேங்காய் துருவுறது. ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அது உங்கள் வீட்லேயும் இருக்கலாம். ஆனால் பட் வந்து எனக்கு இது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சுங்க, வாங்கிட்டேன். ரொம்ப நாளாக வந்து எங்கள் வீட்டில் வந்து மிக்சியோட ஜார் வர சரியில்லை இருத்தங்க.
இரு வயசு அம்மா காமிக்கட்டும்.
எங்கள் வீட்டில் வந்து மிக்சியோட ஜார் வந்து சரி கிடையாது. நாங்கள் தேங்காவே அதிகமாக ஆட்டி ஊற்றுறதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் பொ பொரியல் கூட பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்லிட்டுங்களா, ஒரு ஒரு அட்டை மாதிரி எடுத்தாங்க.
இங்கே இங்கேயே ஓகே தான், இங்கேயே ஓகே தாம்மா.
ஒரு அட்டை எடு, அங்கே தெரியாதுல்ல, ஒரு அட்டை எடுத்துட்டு உன்னோட அந்த வச்சு எழுதுவே இல்லை.
அட்டையா?
ஆ எடு, அதுதான். இது வந்து எப்படின்னு சொல்லிடுறேன்.
நல்லா தானே கேட்குது.
இந்த மாதிரி ஒரு சமமான ஒரு இதை வச்சு ட்ரே ட்ரே வச்சுட்டு, தெரியுதா உங்களுக்கு? இப்படி வச்சுக்கோ, தமிழ் போதா.
ம்
இதை வந்து அழுத்தி சமமான இடத்துல வச்சாதான் அது நிற்கும்னு சொன்னாங்க.
அப்போ இது வந்து அண்ணா.
நல்லா நைஸாக இருக்கிற பக்கம். ஆ ஒட்டிக்கிச்சு, இப்போ ஒட்டிக்கிச்சு.
இப்போ நீங்கள் வந்துட்டு இப்படி கவுத்துனாலும் விழுகாது.
இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு பார்த்து
வர மாட்டேங்குது.
இரு,
இரு, ஏன் உனக்கு இந்த வேலை?
வர மாட்டேங்குது. ஒரு டெஸ்டிங் தான்.
ஐயோ, இது கேட்காம வந்துட்டேனே,
இது இங்கே மாட்டணும்.
இது எடுத்து மாட்டிக்கிறேன்.
இது கேட்காம விட்டேன், சாரி.
மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வாரம் சாயம் முடிச்சு இருந்துச்சுடா.
I think இது கீழே வரும்.
ம் கீழே வரணும்.
போக மாட்டேங்குது.
அது எப்படி?
I think அது எப்படி வரும்னு நினைக்கிறேன்.
I think இது கழ கழட்டணும்.
எங்க வாங்கிட்டு வந்துட்டோம், எப்படின்னு தெரியல. இருத்தங்க இருத்தங்க இருத்தங்க.
இரு இரு இருமா இருமா ஒரு நிமிஷம் இருமா.
ஐயோ, எக்ஸ்ட்ரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க.
ஸ்டியோ இரு இரு. ம் தானே.
இருடா இருடா.
இரு இரு, எனக்கு புரிஞ்சிருச்சு.
அதான் போக மாட்டேங்குதுங்கிறான்.
ஏய்,
எப்படியோ
ஆக மொத்தம் எப்படின்னு தெரியாம வாங்கிட்டு வந்துட்டோம். அவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி எங்க இது நம்ம ஏதாவது ஒன்று எடுக்க விடுதுங்களா?
உடனே எங்கள் மேலே
இங்கே பார்த்தாங்க இப்படி இருக்கு. அப்போ அது உள்ள விடணும். கொண்ட கொண்ட இரு இரு, கரெக்டாக அந்த ஹோல்ஸ் பார்த்து
இரு இரு, நான் போடுறேன். எனக்கு ஆசை இருக்கு, நான் போடுறேன் நான் போடுறேன் நான் போடுறேன். எனக்கு ஆசை இருக்கு.
போடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கோங்க.
ஏ
அது பார்த்தீங்கன்னா தேவையே இல்லை சொல்லுவேன் நான். எங்கள் வீட்டில் மட்டும் எவ்வளோ வாட்டர் பாட்டில் இருக்குன்னு சொல்ல போனால் எங்கள் வீட்டில் வந்து நிறையா வாட்டர் பாட்டில் நிறையா இருக்குது. இது ஒரு வாட்டர் பாட்டில் பைத்தியம்னே சொல்லலாம். எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ வாட்டர் பாட்டில் இருக்கா. இப்படி தான் சுத்துதா?
இது நான் இங்கே பிடிச்சிட்ருக்கேன். நீ டைட் பண்ணணும் அதுக்கு முன்னாடி.
இன்னும் கொஞ்சம் வரணும்.
ஆமாம், டைட் பண்ண விட்டால் தானே.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கையெடு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கையெடு.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சமைக்கிற இடத்துல வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நழுவாது.
மாவாட்டுறாங்க.
ஸோ உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். தூக்கிட்டு காலில் பிடிச்சிக்கிட்டு இப்படி சுருவெல்லாம் வேண்டலாம் வேண்டாம், இது தான் நின்றுக்கும். ஸோ இப்படி அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோதான்.
இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இது வந்து ஜஸ்ட்டு வந்து இது வந்து இரநூறுபா சொன்னாங்க.
லகாச்சு. இப்போது எங்களோட திங்ஸ்.
இதோட ப்ரைஸ் வந்து இரநூறுபா சொன்னாங்க. சரி, அடுத்த போயிடலாமா?
போயிடலாமா?
ஸோ
எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு வாட்டர் can பைத்தியம். நான் சொல்ல போனால்
ரெண்டுமே பைத்தியம்தான், வாட்டர் பாட்டில் பைத்தியம். இது
கோஸ்யா
எனக்கு பிளாக் கலர்னா ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தீங்கன்னா இதில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இதில் நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இப்போ தான் வந்து வாங்கி கையில் எடுத்து பார்க்குறேன். இதில் மொத்தம் வந்து எத்தனை இருக்குன்னு பாருங்க, ஓப்பன் பண்ணுங்க.
இரு இரு, ஃபஸ்ட் ஏய் நான் சொல்கிறேன்.
நாங்கள் ஏய் எத்தனைன்னு சொல்லக்கூடாது.
சரி இரு இரு, யாராவது ஒருத்தர் ஃபஸ்ட்டு பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இருக்குது.
ம்,
அதுக்கடுத்து நீ சொல்லு.
அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றா
இந்த இந்த சைடில்
ஒரு அமுக்கு அமுக்குனா சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி.
எனக்கும் அதே சேம். ஓகே, இது வந்து கேரி பண்ணுற மாதிரி.
சூப்பரா.
அது வந்துட்டு இந்த இடத்துல டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்படி உள்ளே பார்த்தோன்னா நமக்கு இந்த மாதிரி தெரியும். ஓகே, இப்படி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல ஃபஸ்ட், என்னடா இந்த வாட்டர் இந்த மாதிரி வாட்டர் கேட்டிருக்கு அப்படின்ட்டு.
அப்புறம் பார்த்து சொல்கிறாங்க.
இரு அப்படியே வச்சுருங்க வச்சுரு. உள்ளே வந்துட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. ஸ்ட்ரா
ஸ்டார் இது சிப்புக்கு இந்த சைடு ஒன்று, அந்த பாட்டில் ஒன்று.
அண்ட் வந்துட்டு இது சும்மா எங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்காண்டி ஒரு டாய்ஸ், நான் மூணு டாய்ஸ் கொடுத்துருந்தாங்க, மூணு வாட்டர் பாட்டிலுக்கு. ஓகே, உள்ளே எதுவுமே இல்லை. இல்லை, இது பெருசு. இது வந்து நாங்கள் டான்ஸ் கிளாஸ் கொண்டு போவோம்.
ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது.
இது
இப்போ இங்கே பாருங்க,
அதுக்குள்ள ஒரு பாட்டில் இருக்கா?
இது வந்துட்டு அதே சேம் நம்ம தனியாக வந்து ஸ்டிப் பண்ணி குடிக்கிற மாதிரி. நான் ஸ்கூலுக்கு கொண்டு போவேன்.
ரெண்டு லிட்டர் வாட்டர் can அது.
மேலே இப்படி மாட்டி விட்டுருக்கலாம்.
இதுல இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு, அது யாருமே சொல்லலையா? என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுல இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுக்காக தான் மெயினா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்குவாங்க.
ஆ, இந்த டைம், அந்த அதான் சொல்கிறேன்ல டைமு, இந்த பிஎம் ஏஎம் அதெல்லாம் வந்துட்டு இந்த டைமுக்கு இவ்வளோ தண்ணி, இந்த டைமுக்கு இவ்வளோ தண்ணி
ம் சொல்லு.
எம்எல் எம்எல் கொடுத்துருக்காங்க.
எம்எல் கொடுத்துருக்காங்க.
ஒரு நாளைக்கு நம்ம வந்து இவ்வளவு தண்ணி நம்ம குடிக்கின்ற ஒரு டைமிங் இருக்கு.
சேம் அதே மாதிரி தான் டைம் பிஎம் அந்த மாதிரி கொடுத்து எம்எல் எம்எல் கொடுத்துருக்காங்க.
எம்எல் இந்த சைடு எது எதுக்கு வேலைக்கு.
எவ்வளவு தண்ணி நம்ம குடிக்கணும், என்னென்ன டைமிங் குடிக்கணுன்ற முதற்கொண்டு காலையில சொல்லிட்டு இருந்தேன் நான்.
ஆனால் இன்னைக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க கரெக்டாகிடுச்சு, காலைல தண்ணி அதிகமாக குடிங்க.
தண்ணி நிறைய குடிங்க, சும்மா சும்மா யூரின் போனாலும் பரவாயில்ல, தண்ணி வந்து நான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
ஸோ மஸ்டே அதுக்காக தான் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ஆமா நிஜமா அதுக்கு தான் அதுக்குள்ள.
எங்க பாருங்க, அதுக்குள்ளே ஒரு வாட்டர் பாட்டில்.
அதுக்குள்ள ஒரு ஒன்று என்னால் நம்பவே முடியல. நான் என்ன மூணு வாட்டர்
சீரியஸ்லி
ஆனா இது என்ன பண்றது, இது வச்சுட்டு
பாட்டில் இருக்கும் அம்மா ஒரு நிமிஷம், மூணு வாட்டர் பாட்டில்னு சொன்னாங்க. நான் இந்த ரெண்டு வாட்டர் வா இந்த ரெண்டு வாட்டர் பாட்டில்னு நினச்சிட்டு மூணுன்னா இதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, இங்கே ரெண்டு இருக்கு இதை சொல்கிறாங்க நான் நினச்சிட்டேன். கடைசியில் நான் தான் ஓப்பன் பண்ணி இதை காட்டுறாங்க, இதுக்கு இருக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நானும் ஸ்ரீயும் பிளான் போட்டிருக்கோம். இல்லைன்னா பேக்கில் ஒரு மூலையில்.
ஏதாவது ஜூஸ் ஏதாவது வச்சு கொண்டு போய்க்கோ,
பிரக்கார்.
நல்ல ஐடியா இல்லை, எங்களுக்கு எது தோணலை.
ஓகேவா?
ஓகே இப்போ எனக்கும்
ஓகே,
இனி
ஸ்ரீக்கும் ஒரு சண்டை நடக்க போகுது. ஸ்ரீ அந்த டாய்
இன்னொன்று என்ன தெரியுங்களா, இது வாங்குறது பிரச்சனை இல்லை. எங்க வீட்ல எவ்வளோ வாட்டர் பாட்டில் தெரியுங்களா, யாராவது வேணும்னா சொல்லுங்க, நான்
நீ அந்த லவ் எடுத்துட்டு யோசிக்கலாம்.
இங்கே பாருங்க ஸ்டிக்கரு,
வேணா உங்க கொரியர் வேணா போட்டு விடுறேன். எவ்வளோ வாட்டர் பாட்டில் இருக்கு எங்க வீட்டில், நிறைய வச்சிருக்கோம்.
ஆ எப்படி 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 எப்படி
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இப்ப இருக்கா பார்த்தீங்களா, அந்த சிப்பு வச்சு குடிக்கிற மாதிரி அது வந்து ரெண்டு மூணு டைம் வாங்கி வாங்கி அது வேஸ்ட்.
டாய்ஸ், லவ்,
அது எப்படி யூஸ் பண்றதுனே தெரியாம அப்படியே கிடக்கு.
ம்
இல்லை ஒட்ட வைக்கிறதா
ம்
ம் வாட்டர் பாட்டில்,
எதுல, வாட்டர் பாட்டில்லையா?
சரி.
பார்த்தீங்கன்னா இதுதான் இன்னைக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அது போக வந்து இப்போ நாங்கள் வெளியே போயிட்டு என்னென்ன சாப்பிட்டீங்க? பர்கர். அது என்ன விஷயம்,
chicken
வந்துட்டு சிக்கன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை பெருசு.
சிக்கன்ல வந்துட்டு
chicken mini bucket கொடுத்துருக்காங்க.
என்னன்னே தெரியாம சாப்பிட்ருக்காங்க.
ஆ chicken mini bucket
ஆமா அது சாப்பிட்ருக்காங்க.
ம் அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று
அப்புறம் வந்துட்டு இன்னொரு சிஸ்டர் அவங்க
அதான்.
சாப்பிட்டோமே.
வந்து அவங்க ஒரு பக்கம், ஏன்னா இதுவே நிறைய ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டோம் வீட்டுக்கு.
உனக்கு இதுதான் வேணுமா கன்ஃபார்மா?
ம மணி பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சு.
எனக்கு நானும் இது கொடுக்க மனசு இல்லை, இதுக்குள்ள
பத்தாடா மணி பத்தாயிடுச்சா? ஏதாவது மதிக்குதா மதிங்களா?
இல்லை, இங்கே பெரிய வார் போயிட்டுருக்கு.
என்னாச்சு?
ஓகே, பொம்மையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம்.
இருக்கு.
பொம்மை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கியாச்சு.
ஓகே.
ஸோ வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கியாச்சு.
ஸோ வந்து ஸ்கிப் பண்ணிடலாமா?
ஸோ வாட்டர் பாட்டில் வாங்கிட்டாங்க, ஷூஸ் வாங்கியாச்சு. இனி எப்படி டான்ஸ் கிளாஸ்ல எப்படி ஹெவியான ஸ்டெப்லாம் போட மாட்டேன்னா சொல்லக்கூடாது,
ஷூஸ்.
ம்
எல்லாமே போடணும்.
ம்
ஒட்ட வைக்கிறாங்க அவங்களுக்கு, அங்கே காட்டுங்க. குட்டீஸ்ங்க யாராச்சும் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க.
ஹாய் குட்டீஸ்.
இந்த சரி.
ஸோ ஓகேங்க, அவங்க பார்த்துட்டு இருக்க முன்னாடி நம்ம குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நம்மளோட சந்தோஷம்னே சொல்லலாம். நம்ம எவ்வளோதான் சம்பாதிக்கிறோம், இருந்தாலும் நம்ம யாருக்காக சம்பாதிக்கிறோம், இவங்களுக்காக தான் சம்பாதிக்கிறோம். ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அம்மா எவ்வளோ செலவாச்சு, அம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அதுவும் ஒரு ஒரு வகையில் ஹாப்பியாக இருந்தாலும் கேட்கவே இல்லை, அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
அம்மா எவ்வளோ மாச்சு?
ஆஹா ஆ ஆ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இதெல்லாம் எவ்வளோ வந்துச்சுன்னா எங்கே வயசு அது
எது?
பில்லுங்கடா,
இல்லை
இது இவங்க கிட்ட எவ்வளோ கொடுத்தோம்? தௌசண்ட் தௌசண்ட் கிட்டத்தட்ட இப்போ இப்போ மட்டுமே ஒரு த்ரீ தௌசண்ட் காலி. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது இது வந்து தண்ணி வந்து குழந்தைங்க வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்ட்டு மெயினாக வந்து அதுக்காக தான் வாங்கி கொடுத்துறேன். தவிர வீட்டில் நிறைய வாட்டர் பாட்டில் இருக்குது. சரி இவங்க எப்படி குடிக்கிறாங்க அப்படின்றது தெரியாது இல்லையா? சரி எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு பிரயோஜனமாக வாங்கி தரலான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க.
இவன் இப்படிதான்டி, எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கணக்கு வரும் இல்லைங்களா? ஸோ அவங்க கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக
ஏய் இங்கே ஒட்டு, நான் ஒட்டி வைக்கிறேன்.
நான் இங்கே நான் இங்கே தான் ஓட்டுவேன்.
இருப்பாங்க.
இங்கே பாரு, கீழே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்ட்டு.
தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இனி வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நிறைய உங்களுக்கு ஃபன் அண்ட் காமெடி கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு கலந்து வரும். ஸோ எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.
Support. Thank you so much.
Thank you சொல்லு.
Thank you, bye bye.
Thank you, bye.
Bye guys. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
யாரெல்லாம் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லிடுங்க.
உங்களுக்கு இதுல எது உங்களுக்கு வந்து யாருடைய திங்ஸ் ரொம்ப பிடிச்சது அப்படின்றதையும், ஸ்ரீயோடதையா இல்லை வைஷோடதையா அப்படின்றதுக்கான கீழேயும்
Sri வந்து ஏ, நான் வந்து பி. பினா பின்னு கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒட்டிட்டியா?
S R B. Okay, bye.
Bye.
Bye bye.
Good bye.
Cut பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு
சீம் டபாக் டம் டம்.
கட் பண்ணு
கட் பண்ணுமா?
கட் பண்ணு வைஷு. என்ன பண்றீங்க?
இப்போ நானும் ஸ்ரீயும் அந்த ஷூ ஷூ வந்துட்டு சாக்ஸ் போட்டு போட போகிறோம்.
ம் தங்க அந்த ஷால் எடுத்து மேலே போட்டுக்கோ. சரி அக்காவுக்கு போட்டு விடு,
ஷூ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் ஆரம்பிச்சலாமா? Pink, blue plus purple. So
நான் ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர், எனக்கு ப்ளூனா ரொம்ப பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ப்ளூ.
oh sky ப்ளூவா? இப்படி வரீங்களா?
ஏய் சாக்ஸ் நல்லா இருக்கா எனக்கு?
ஏன் ப்ளூ
சீக்கிரம் போடு.
இரு,
சாக்ஸ் அதுக்குள்ளே எப்படி எடுத்த?
நான் அப்படியே எடுத்துட்டேன்.
ஓகே, ப்ளூ பண்ணிடு.
கொலுசு தயவு செய்து ஷாக்ஸ்குள்ளே போட்டுரு.
ஓ, பரவாயில்ல, இருக்கட்டும் விடு.
ம் போதும் போதும் போதும். நல்லா இருக்கு வைஷு. ஸ்ரீ ரெண்டு பேருக்குமே சூப்பராக இருக்குது.
அம்மா, இது கொரியன் ஷூ.
ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. யாரோடது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்றத நீங்கள், அழகாக இருக்குன்றதுன்னு இல்லை, எது நல்லா உங்களுக்கு இந்த கலரில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன ஒன்றுனா ஸ்ரீயோட சைஸில் வந்து வைஷு கிடைக்கல, வைஷோட சைஸில் வந்து ஸ்ரீக்கு கிடைக்கல.
கிடைக்கல. வைஷோட சைஸில் ஸ்ரீ, ஆஹா, ஸ்ரீயோட மாடல் எனக்கு கிடைக்கல, என்னோட மாடல் ஸ்ரீக்கு கிடைக்கல. சைஸ் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஆனால் ரெண்டு பேருக்குமே ரெண்டுமே எங்களுக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப டைட்டாக இல்லைல்லப்பா ஸ்ரீ உனக்கு?
ம், எனக்கு ஓகே.
ஓகே,
ம்
கட்ட வரல் இது முடி தான் இருக்குங்க, இவ்வளோ கேப் இருக்கு.
ம் எந்திரிச்சு நின்றுக்கோங்க.
இருமா இருமா.
இந்த ஷூ போட வேணாமா?
ம்
ஓகே ஓகே, குடிசை காணும்டா.
நல்லா இறக்கி விடு கீழே.
லேஸ் கட்டிட்டு இருக்கேன்.
ம் சூப்பர் சூப்பர்.